அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, காபா கதவுக்கு எதிராக தெரியும் இந்த எட்டு கற்கள் என்று சொல்லப்படும் இங்குதான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழும் முறையை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி தொழ வேண்டும் என்று இந்த கற்களுக்கு எதிராகவே நின்று கற்றுக் கொடுத்தார்கள்.
আচ্ছা, তো ঠিক আছে আপা, খাওয়া দাওয়া করেন, ভালো থাকেন। আম্মা, খাওয়া দাওয়া করো, ভালো থাকেন।
காபாவுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த இடம் வந்து ஹாத்திம்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் காபா இது வரைக்கும் இருந்தது. அப்புறமா ந நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பணம் பற்றாக்குறை இருந்த காரணத்தினால இந்த மக்கள் இவ்வளோ தான் கட்டினாங்க, ஸ்கொயராக இவ்வளோ தான் கட்டினாங்க. ஆனால் இது வரைக்கும் காபா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மக்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காபா எப்படி இருந்ததோ அப்படியே விட்டு விட்டார்கள். இது மாற்றினால் இந்த மக்கள் மத்தியில் குழப்பம் வரும் என்ற இதில் இதில் அப்படியே விட்டு விட்டார்கள்.